Welcome to Prabu Maths. TET எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் இப்போது வேலையில் இருக்கிற ஆசிரியர்கள் வந்து இனிமேல் பணியில் தொடரலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பார்த்திங்கன்னா நேற்றுக்கு ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்துருந்தாங்க. இப்போது பணியில் இருக்கிற ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பணியை வந்து நீங்கள் விட்டுட்டு போக வேண்டிய சூழல் ஏற்படும். இல்லை அப்படின்னா அதில் நீங்கள் தகுதி தேர்வு வந்து எழுதலை அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போவே கட்டாய விருப்ப ஓய்வு பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்டமான நியூஸை வந்து நமக்கு நேற்றுக்கு உச்சநீதிமன்றம் மூலமாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக பார்த்திங்கன்னா தமிழக ஆசிரியர்கள்ட்ட ரொம்ப பெரிய கொந்தளிப்பு இருந்தது. ஓய்வு பெறுறதுக்கு கடை கடைசியாக ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மட்டும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி இனிமேல் நீங்கள் பாஸ் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. அதர்வைஸ் அதுக்கு மேலே ஓய்வு பெறுறதுக்கு வருடம் இருக்குது அப்படின்னா ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் இருந்தால் கூட நீங்கள் கட்டாயமாக வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும் அப்படின்னு நேற்றுக்கு வந்து உச்சநீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது சம்பந்தமாக இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை நாங்கள் எப்போதுமே ஒருபோதும் கைவிட மாட்டோம். ஸோ அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்லையும் சரி அரசு பள்ளிகள்லையும் சரி இனிமே ஆசிரியர்களை வந்து கட்டாயமாக டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணணுன்ற சம்மந்தமாக மேல்முறையீடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் இவர் சொல்கிறதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஓகேவா? ஸோ இன்னும் இது சம்மந்தமான அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் கொடுப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.